வணக்கம் நண்பர்களே, இதுதான் அந்த மணத்தக்காளி செடின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கிட்ட வாங்க. கொஞ்சம் மணத்தக்காளி செடின்னு சொல்லுவாங்க. இதோட இலை இருக்குன்னு பார்த்து இலை வந்து நல்ல மருத்துவ குணம் உள்ள இலை பார்த்துடுங்க. மணத்தக்காளியில் எல்லா வீட்லேயும் அப்படியே நிற்கும். சும்மா சுற்றுவட்டத்தில் எங்கே பார்த்தாலுமே அது வந்து காய்ச்சி வரக்கூடியது தான். இந்த இலை அது நல்ல ஒரு மருத்துவ குணம். கீரையும் செஞ்சு சாப்பிடுவாங்க. மணத்தக்காளி கீரை செஞ்சு சாப்பிடுவாங்க. இல்லாமல் நம்ம காலையில் எழுந்திரிச்சிட்டு வெறும் வயிற்றுல கூட இலையெல்லாம் அப்படி சாப்பிட்டா நல்ல மருத்துவ குணம். அப்புறம் அதோட ஒரு பழம் காய்ச்சிருக்கும் பாருங்க. ஒரு பழமுமே சில பழங்கள் கருப்பாக இருக்கும் பழுத்து, இந்த பழமுமே நல்ல மருத்துவ குணம். இந்த வயிற்று புண்ணெலாம் இருக்குல்ல, எல்லாம் சரியாகும். அது டெய்லி நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா வயிற்று புண்ணு கிளியர் ஆகும். அதுக்கு அடுத்து என்னென்னா அந்த துளசி, துளசியும் நல்ல ஒரு மருத்துவ குணம். இதையுமே நம்ம சும்மா பறித்து சாப்பிடலாம். இல்லாமல் நம்ம வந்து என்ன செய்யலாம், வெந்நி தண்ணி காய்ச்சி சுண்டை வச்சு இந்த இலையை ஒரு கொத்து இலையை போட்டு சுண்டை வச்சு ஒரு கப்பு தண்ணி காய்ச்சி அரை கப்பாக சுண்டை வச்சு எடுத்து குடிச்சு நம்ம சளி தொந்தரவு இருந்தோம்னா அது சரியாகும்.
பார்த்தீங்கன்னா நல்லதா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா போர்டில்ஸ்க்கு பண்ணுவோம். இல்ல.
அப்படியே அதை எடுத்துட்டு அப்படி வெளியே வா, அப்படி மேலே வெளியே வா. இந்த பாருங்க கற்பூரவள்ளி, இதுவும் ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அப்படி இது ஒரு மருத்துவ குணம் உள்ளதான் பார்த்துங்க. இது வந்து இலை நம்மளுக்கு சும்மாவும் சாப்பிடலாம், வெந்நீலையும் போட்டு காய வச்சு சாப்பிடலாம். நல்ல மருத்துவ குணம். அது இல்லாமல் நான் முன்னாடி சின்ன வயசுல நான் யூஸ் பண்ணிருக்கேன் இந்த இலை. ஞாபகம் இருக்கு, உங்களுக்கும் ஞாபகம். எங்கள் ஊர் KANYAKUMARI மாவட்டத்தில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்லேட்டில் எழுதி குச்சியில் எழுதிட்டு இதை வச்சு அழிப்பாங்க, சூப்பராக அழிஞ்சு போகும். நல்ல மருத்துவ குணம் உள்ள சாதனம். அப்படி இந்த மூணுமே நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அதனால நிறைய இந்த மாதிரி நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. சின்ன பிள்ளைங்க இதெல்லாம் இந்த விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் சொல்லி கொடுத்து அதை வளர்த்தா நமக்கு ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்த ஜெனரேஷனுக்கு அது பாஸ் ஆகி போகும். சரி, நன்றி, வணக்கம் மக்களே.
அப்படி தாத்தா.
அப்படி.
தாத்தா.